சேஷாத்ரிவம்சகலசோரடிபுணசுந்தரம் ஸ்ரீமன் பிரசிம்ம குருவரிய பராப்தியம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதன் குணாப்தியம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம் திருவிருத்த குடிநீர்கடன் காமக்கடுப்பது விழுந்து ஒரு விருத்தம் புக்குழுவேர் உயிரின் புரளிகளுக்கு ஒரு விருத்தம் புகுராமல் குறுகிய அனுபவம் திருவிருத்த ஓரடிக்கத் தெரிவீர் திருநாட்டகத்தை. ரிக்கு 27வது. சேமம் செங்கோன் அருளே திருவாரம் நட்பாகனர் என்று ஏமம்பெற வையம் செல்லும் மெய்யே ரெண்டெல்லாம் மறைகோய் யாமங்கள் தோறி எருவீசும் நம் கண்ணன் அம் தன்னந்துராய் தாமம் புனையா அவ்வாடு ஈதோ வந்து தன்னென்றது. ஆழ்வார் சந்தோஷமாக சொல்றார். போரபாசரத்தை துக்கம், இந்த பாசரத்தை சந்தோஷம். என்ன சந்தோஷம்? பெருமானை அடைய உபாயங்கள், சாத்தியோபாயங்கள் எத்தனை இருக்கு? 4, 5. அது முதல்ல இருக்கு. அர்த்தபஞ்சகத்தில் இருக்கு. என்ன உபாயம்? கர்மயோகம் இல்லை, பக்தி யோகம் இல்லை, ஞான யோகம் இல்லை, பிரபத்தி யோகம் இல்லை, ஆச்சாரியாபிமானம் இல்லை, மங்களாசாசனம் இல்லை, சேமம் செங்கோன் அருளை. அருள் கண்டீர் உலகினில் நிற்கிறேன் என்றார். இவருடைய ஸ்டூடெண்ட், ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட். அவருடல்லார் அருளுமல்லா, அவனருளல்லார் வேறு அருளே இல்லை, மிச்சமெல்லாம் அருளே இல்லை. சேமம் செங்கோன் அருளே. சேமம் இருப்பான்னா அவன் அருளே நின்னருளே பிரிந்திருந்தேன் இனியும் திருக்குறிப்பேன் என்றார். எம்பெருமானுடைய அருளிருக்கே இது ஒரு உபாயம். நாம் என்ன சொல்றோம்னா சித்தோபாயம், சாத்தியோபாயம் நாம் முயற்சி பண்ணி இருக்கிறோம். சித்தோபாயம் அவனுடைய சித்தோபாயம். சரி, ஒரு க்ஷேமம் செங்கோன் அருளே. செங்கோன் செல்வத்தை உடைய ராஜா சம்பத்குமார் அப்படின்றான். அந்த மாதிரி செங்கோன் அருளே, சம்பத்குமாரன் அருளே க்ஷேமம்.
இது யாரு சொன்ன உங்களுக்கு அப்படின்னா, சிறுவாரும் நட்பாகுவர் என்று சத்துருக்களும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாளாம். செருவாரும் நட்பாகுவர் என்று ஏமம் பெறா க்ஷேமத்தை பெறா வையம் சொல்லும் மெய்யம். இப்படி ஒரு பழமொழி இருக்கு. வையம் பிரபஞ்சமானது மெய்யாக ஒரு புதுரு சொல்றது என்னது? செருவார் நட்பாகுவர் எம்பெருமான் அருள் பெருந்தது எப்படி மூக்கங்கரோடு வாக்காரும் தொங்கும் லந்தே தேகிறேன் பகிஷ்ணோதி பங்கு பிரதாவரி தவேந்திர பக்தி மூக்கா இந்த பிரவசிதையும் சொல்றது மாதிரி அவனுடைய அருள் வந்திருந்தது என்ன மாதிரி நடக்கலாம் அப்படின்ட்டார். இது சேமம் செங்கோன் அருளை, சம்பத்குமாரனுடைய அருள் இருக்க அது க்ஷேமத்தை தருவது. இது லோகத்தாரும் சொல்றார். திருவாரும் நட்பாகவர் என்று சத்துருக்களும் ஃப்ரெண்ட்ஸாவர் என்று ஏமம் பெறா க்ஷேமத்தை பெறா வையம் சொல்லும் மெய்யம். பிரபஞ்சம் சொல்லுவது சத்தியம்தான். பழமொழி மோகின் சுவாமிகள் இந்த மாதிரி சேமம் செங்கோன் என்று அப்படின்னா ரெண்டெல்லாம் பரகோய் யாமங்கள் தோர் நிர்வேஷம் நம் கண்டனன் கண்ணன் துழாய் தாமம் புனையா. அந்த கண்ணன் சாத்தின தாமமான திருத்துறாய் மாலையே நான் சாத்தின்றேன். அது எப்பேற்பட்ட மாலை அப்படின்னா, பண்டெல்லாம் பூர்வ காலத்திலெல்லாம் அரைக்கூய் யாமங்கள் தோர் எரிவீசும் ஒரு யாமத்திலையும் கொண்டு தொந்தரவு பண்ணுவனான அந்த வாடை இருக்குது. அது நம் கண்ணன் சாத்தினான் தன்னன் துறாய் முதலெல்லாம் தெரிந்திருந்தப்போ தொந்தரவு பண்ற அந்த வாடை காத்திருக்கிறேன் எரிவீசின்றிருந்த காத்தானது துழாய் மேல வந்து துளசி மேல பாய்ந்து ஆமம் புனையா அந்த தாமத்தை அந்த பூ மாலையை சாத்தி கொண்ட பின்பு அவ்வாடை ஈரோ வந்து கண் என்றது. அந்த வாடை காத்தானது பரம போக்கியமாயிருக்கும், கண் என்றிருக்கும். அப்படின்னா கலவி உண்டாயிற்று. பெருமாள் ஓடி வந்து என்ன விசாரிக்கிறார்? எனக்கு இந்த மாசத்துல கஷ்டப்பட்டார். ஓஹோ, இவர் இருந்துருவார், இவருடைய இது நிறைய காரியம் இருக்கு, ஒரு வைத்தியர்கள் பெருமாள் வந்து ஒரு மாதிரி சம்ஸ்லேஷம் பண்ணுவார். அதுக்கு வாடகை வந்து தன்னது. அப்ப எல்லாம் தெரிந்த போது ஏதேது தொந்தரவு வந்து அந்த வாடகை காத்தானது தொழாயானது இப்ப தன்னென்று இருக்கின்றது.
இதுக்கென்ன சாமம்? எல்லியம் காலையும் தன்னை நினைக்கலாம் நல்ல மனதில் நமக்கே தந்தரும் தெய்வான் எல்லியம் தந்தத்துராய் உடையப்பனாய் செல்வர்கள் வாழும் திருக்கடித்தானமே. ஆழ்வார் அழுதப்போ ஒரு திவிதேசம் காட்டுறார், ஆழ்வார் கஷ்டப்பட்டப்போ ஒரு திவிதேசம் காட்டுறார், ஆழ்வார் மனெடுத்து ஒரு திவிதேசம் காட்டுறார், துக்கம் வந்தப்போ ஒரு திவிதேசம் அது காட்டினா சந்தோஷப்படுறார். அந்த எல்லியம் காலை திருக்கடித்தானமும் என்னுடைய சிந்தையும் முறுக்கிட உள்ளே வரையும் பிரான் கண்டேன். ஆனா அத்தோட பேர்த்துண்டு வந்து நான் திவிதேசத்தையும் பேர்த்துண்டு இங்கேயே தன்னுடைய செங்கோல் நடத்த ஆரம்பித்தான். இதற்கு இங்கிருமே இன்ஸ்ட்ரக்ஷன் என் மனசு ஹிருதயத்துக்குள்ளே. சோ நெஞ்சும் நாடு குடி கொண்டான். அங்க வருமே காத்தார வேலை இருக்கிறது, என்னென்றே சதா என்னென்றே இருக்கிறது அப்படின்றார். அந்த மாதிரி இவர் சந்தோஷப்படுறார். அங்கு சந்தோஷம், இங்கும் சந்தோஷம். இப்போ பதார்த்தம் செங்கோன் அருளே க்ஷேமம். எல்லா பொருள்களுக்கும் நேரில் தலைவனானா எம்பெருமான திருவருளே நம்மை பாதுகாப்பது. செங்கோல் நடக்கிறது அப்படின்னா ஆதிபத்தியம் பண்றது. செல்வமுடையந்தான் போனாக முடியும். ஸோ அந்த செல்வம் அவரது என்ன அப்படின்னா அப்படி அவர்களுடைய நமக்கு செல்வம் க்ஷேமம் நம்மை பாதுகாப்பது என்று சொன்ன என்று சொன்ன கொள்ள என்று கொள்ள செருவாரும் நட்பாகவர் என்று எனிமீசும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவா என்று ஏமம் பெறா உறுதி பொருந்தா வையம் சொந்து மெய்யம் உலகத்தோர் கூறுகிற உண்மை மொழியின் படியே. பெருமாள் கண் விட்டு என்னோட நடக்கலாம்னு சொல்றாரு இல்லையோ, அது சொல்றார் சேமம் செங்கோல். பண்டு உமக்கு என்ன நடந்தது சுவாமி இப்படி சொல்றீரே அப்படி என்ன? பண்டு முன்பர் காலத்திலே பிரிந்திருந்த காலத்திலே பண்டெல்லாம் அரைகு யாமங்கள் தோறு அவ்வாடை. ஒரு யாமம்னா 4 hours, 4 to 1, 4 to 7, 7 to 10, 10 to 1, 1 to 4, 4 to 7, 4 யாமம் 5 யாமம். அந்த மாதிரி ஒரு யாமந்தோறும் எதிர்வந்து தந்தைக்கு அழைத்து இருவர்கள் தோறும் அக்னி ஜுவாலையை எம்மேல் வீசும் தன்மை உள்ள அந்த வாடை காத்தானது, வடக்கு காத்து வாடை காத்து தெற்கு காத்து தென்றல், அந்த வாடையானது என்ன பண்ணித்து நமது தலைவனானா நம் கண்ணன் நம் தன்னந்துராய் தாமம் புனையா மாலை சாத்திக் கொள்ள, தமது தலைவனான எம்பெருமானது அழகிய குளிர்ந்த திருத்துழாய் மாலையை யாம் பெற்று தரித்ததனால் இதோ வந்து தன்னென்றது, இதோ வந்து இப்பொழுது குளிர்ச்சியாய் இருக்கின்றது. போன மாசத்துல வெப்பா வந்து பிரசவத்துக்காக சொல்வது அது பெருமாளுக்கு சாத்தினா துளசி ஹாரத்தை சாத்தின்றாராம் ஆழ்வார். அது வந்து தன்னென்றதே சம்ஸ்லேஷத்தை மாதிரி நினைக்க வேண்டியது. ரொம்ப சந்தோஷப்படுறோம். சரி, வியாக்கியானம். நாயகனான சர்வேஸ்வரனுடைய திருத்துழாய் மாலை தரிக்கப் பெறுகையாலே இதற்கு முன்பு துன்பம் செய்து கொண்டிருந்த வாடை இப்போது தணிந்தபடியை நாயகி கொண்டு உரைத்த பாசுகிறது. நாயகி சந்தோஷத்துடன் தொந்தரவண்ணம் காத்து கண்ணென்றதே ரொம்பவும் ஹிதமாய் இருந்தது. அது சம்ஸ்லேஷம் நடந்தது. பிரிவை ஆத்தமாட்டாமல் மிக வருந்துகின்ற நாயகியை ஒருவாறு தேர்த்து வைக்க விரும்பின நாயகன் திருவிடத்து சம்ஸ்லேஷித்ததாக தோற்றுவித்தது என்ற பெருமாள் வந்து கூடினார். சரி, எவ்வளவு துன்பங்கள் அடர்ந்தாலும் அவற்றுக்கு செலியாமல் எம்பெருமானது திருவருளே நம்மை பாதுகாப்பது என்று உறுதி கொண்டிருந்தால் பகைவரும் நண்பவராக என்று உலகத்தில் பெரியோர் கூறுவதென்பது. எம்பெருமான் நடல் வந்தது என்ன என்னவாக நடக்கலாம். ஒரு பெரிய கோபுரம் கட்டினேன் என்றார் சுவாமி. எம்பெருமானிலிருந்து நடக்கலாமே, எல்லாரும் அதே தான் சொல்றது. ஒரு பெரிய காரியம் எடுத்திருந்தப்ப எல்லாம் அவனில் இருந்தது என்னவோ நடக்கலாம் அப்படின்றார். அந்த மாதிரி அது இப்போது மெய்யாயிற்று. எங்கனே என்னை வாடையானது முன்பெல்லாம் பகைத்து பகைத்து எதிர்வந்து போர்க்கடைத்து இருவர்கள் தோறும் அக்னிஜுவாலையை என்மேல் வீசும் தன்மை உடையதாய் இருந்தது.
மேலே விழுந்து அக்னித்வாரை போல இந்த வாடை தொந்தரவு பண்ணின்றது. இப்போது நமது நாயகனுடைய அழகிய குளிர்ந்த திருத்துராய் மாலையை யாம் பெற்று தரித்ததனால் அவ்வாடை தானே இதோ வந்து குளிர்ச்சி செய்யார் என்பது காண்பின் என்று தலைவி மாலை பெற்று மகிழ்ந்தமை சொல்லுகிறது. இயற்கையாக சுவாபாவிகமாக இனிமை திறமையான வாடை சந்திரன் முதலிய பொருள்கள் விரக காலத்தில் உத்தீபனங்களாலும் சம்ஸ்லேஷகாலத்தில் சந்தோஷகரங்களாயும் இருக்கும் தன்மை இதனால் உணர்த்தப்பட்டது என்றார். கூடியிருந்த போது சகலமும் சகிக்கலாம், ரொம்பவும் இனிமையாக இருக்கும். பிரிந்திருந்த போது பாடை, சந்திரன், தென்றல் இதெல்லாம் என்னவாயிருக்கும்? ரொம்பவும் அகித்தமாயிருக்கும், சகிக்க முடியாதிருக்கும், தொந்தரவாயிருக்கும். சர்வேஸ்வரனுடைய குணவிசேஷங்களை அனுசந்தித்து அதனால் ஒருவாறு ஆத்தாமை தெரிந்த ஆழ்வார் முன்பு அப்பெருமானை ஞாபகப்படுத்திக் கொண்டு இடைவிடாது வெறுத்து வந்த இவ்வுலகத்து பொருள் இப்பொழுது இனியதாகிற தன்மையை கூறுதல் இதற்கு உள்ளுரை பொருள். எந்தெந்த பதார்த்தங்கள் லௌகிக பதார்த்தங்கள் எல்லாம் தொந்தரவு பண்ணியிருந்தோ அதெல்லாம் அவன் வந்ததுனாலே சேர்ந்ததுனாலே தன்னென்றது ஹிதகரமாயிற்று என்றார். எம்பெருமானுடைய கருணையே ரட்சகமானால் அவனை கடங்கிய அனைவரும் அனுகூலிப்பது என்று நம்புதல் உண்டாம்படி உயர்ந்தோர் சொல்லும் சத்தியவாக்கியத்தின்படியே முன்பு விருவாத்தாத நிலையில் வெளியே வந்து எதிர்பட்டு எப்பொழுதும் தாபஹேத்துவாய் நின்ற லௌகீக பதார்த்தம் வாடை எம்பெருமானது பிரசாரத்தை பெற்ற வாழ்வே. என்ன பிரசாரம் பெற்றது? துளசி மாலை பெற்றவர்களே அனுகூலித்து ஆத்தாமை தனிப்பதாய் இட்டது என்று இதனால் பகவத் சம்பந்தத்தை இட்டு பார்க்கும் அளவில் லௌகீக பதார்த்தங்களும் உத்தேசமாகும் என்றுதான். பகவத் சம்பந்தத்தாலே எல்லாம் விரும்ப வேண்டியது. பகவானுக்கு கைங்கரியத்துக்கு எப்படின்னா எல்லாம் விரும்பலாம், அது அவருடைய கிருபையாலே ஏற்பட வேண்டும். ஏன் இசைமம் எங்கோரல்ல திருவாரும் நட்பாகுவார் அந்த காலத்துல.
ஆகையினால் இவர் என்ன என்ன வீட்டுக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா, இல்லையும் காலையும் தன்னை நினைந்தடா பாசுரத்துக்குள்ளே தமக்கோடின விடாய் பேச்சுக்குதரமாகியாலே பேசினார் மயக்கூத்தை. அதற்கு பின்பு ஈஸ்வரனுக்கு கோடின விடாய் பேச்சுக்கு தரவில்லாமையாலே பேசிவில்லை. ஊர்த்தம் மானசான் நதி விஷே என்று இத்தலையில் விடாய் நஜீவேயம் க்ஷணமபி என்பதே அத்தலை இருப்பது. ராமாயணம் கதை இருக்கிறார். என்ன கதை அப்படின்னா, சீதா பிராட்டி அசோகவனை கையிலே ஹனுமார் மூலமாக அவன் எனக்கு ஊர்த்தம் மாசான்னு ஜீவிஷேன்னு சொல்லியிருக்கிறான். ராமருக்கு கோயில்களும் எனக்கு ஒரே மாசம் கெடு கொடுத்திருக்கிற ராவணன் இல்லாம தொந்தரவு பண்றான் அப்படின்னு போய் சொல்லுவாங்க. அப்படி சொன்ன உடனே நஜீவேயம் க்ஷணமபி வினாத்தம் ரசித்தே க்ஷணம், நான் ஒரு க்ஷணம் இருக்க மாட்டேன், அவர் ஒரு மாசமாவது இருக்கிறா அப்படின்னு உடனே சேர்த்து கட்டி திருப்பி கிளப்புறார். என்கிறே அத்தனையிலே மயக்கூச்சலுக்கு ஓடின விடாய்க்கு உதவுக்கிறோம் என்பதாலே சப்தனாய் ஆக்குலனாய் திருப்பாட்டுக்கு வீரேஷாய மமாக்குலா என்றபடியே லட்சித்து நாம் சீக்கிரம் பகுங்காட்டில் பிரீத்தியாலே உடை கிளப்ப பிரீத்தியை சாத்மத்துக்கு உடனாட்டி பெருமாற வேண்டும் என்று 14 ஆண்டு திருவாலே வந்த பரதாழ்வானை தெரிவித்து முகங்காட்டுகைக்காக திருவடியை போகவிட்டு பாரத்வாஜ பகவானாசிரமத்திலே இருந்தா போலவும் பாண்டவர்களுக்காக தூது போகிறதோடு பிரேம பரவசரான விதுராதிகள் பிரீத்தியை அகஞ்சலிப்படுத்தி முகங்காட்டுகைக்காக குஷஸ்தலே நிவசதி தச்ச பிராத்தரிஹேஷ்யதி என்கிறபடியே குஷலஸ்தலத்திலே விட்டுக் கொண்டிருந்து வித்தை நாள் ஹஸ்தினாபுரத்திலே எழுந்தனா போலவும் தம்மோடே சம்ஸ்லேஷோன்பதனான சர்வேஸ்வரன் தம்முடைய பிரீத்தியை சாத்மிப்பித்து சாத்மிப்பித்து எப்படின்னா குழந்தைகளுக்கு ஸ்பூன்ல ஊட்டுறா போறேன், கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி கொடுத்தா முடிஞ்சிடும், இல்லை உள்ளேயே போறதில்லை. ஆகையினாலே ஸ்பூன்ல பசங்களுக்கு போட்டுற மாதிரி சாத்மிப்பித்து சாத்மிப்பித்து தம்மோடைய கலக்கைக்காக திருக்கடித்தானத்து எழுந்திருந்து தம்பக்கல் பண்ணுகிற வியாமோகத்தை அனுசந்த சிறியராய் அத்தை பேசி அனுபவிக்கிறார்.
எல்லாம் சேமம் செங்கோன் அருளே. கீழ்த்திருவாய்மொழியில் விசனே ஹேத்துவான நினைவு தானே ஒரு உச்சீவனமாகும்படி பண்ணினான். திருவாரும் நட்பாகரே செங்கோன் அருள் பெற்றவாறே. செங்கோன் செல்வக்கோன் சம்பத்குமார். என்னுடைய ஆர்த்தி தீர்த்து அருள்வான் சர்வேஸ்வரனே. அவனூர் திருக்கடித்தான் என்கிறார். இரண்டாம் பாட்டாலே என் பக்கல் வருகைக்கு பிரதிபந்தகங்களையும் தானே போக்கி திருக்கடித்தானத்திலும் என் ஹிருதயத்திலும் பொக்க அபினிவேசித்து என்னுள்ளே வர்த்தியான் என்றான் என்கிறார். மூன்றாம் பாசுரத்தாலே பிராட்டியோடு கூட திருக்கடித்தானத்திலே வித்தியாசம் என்கிற ஆச்சரியபூதமான உபகாரகன் அனுசந்திக்கம் தோறும் இனியனாகான் என்றான் என்கிறார். பெருமாள் பேர் சொல்ல சொல்ல அனன்யா சிந்தையந்தோமாம் ஜேதனா பரிவாகரே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம் என்னை காக்கும் இயல்பினன் கண்டு பெறுவான் ஆறாம். நாலாம் பாட்டிலே திருக்கடித்தானத்தை புகலிருக்கை மாத்திரமாக கொண்டு சங்காதிசயத்தாலே என் நெஞ்சையே நிரந்தர வாசஸ்தானமாக கொண்டான் என்கிறார். திருக்கடித்தானத்திலே பகல்ல இருந்தான், சாத்திரியான கருமூடுறார். சங்காதிசயத்தாலே என் நெஞ்சையே நிரந்தர வாசஸ்தானமாக கொண்டான். இவனுடைய ஆழ்வார் என்று வந்து கலந்தான். எப்படி கலந்தான்? அந்த ஊரையே பேத்துண்டு வந்துதான். திருக்கடித்தானமும் என்னுடைய சிந்தையும் உருக்கிற உள்ளே வருகின்றான் கண்டீருந்தார். என் பக்கல் பிரேமாதிசயத்தாலே திருக்கடித்தானத்தோடே கூட என் ஹிருதயத்திலே புகுந்தடினான் என்கிறான். நான் ஒத்தனை வேலை அந்த ஊரையும் பேத்துண்டு வந்துதான். ஆறாம் பாட்டிலே தம்முடைய பிரீத்தி பிரகர்ஷத்தாலே திருக்கடித்தானத்தை எல்லாரும் ஆஸ்தியும் போல் என்கிறார். பூத்தவன்மான் கொடியை நடுமுத்தவம் வாய்த்தவன்மான் மதுசூதனம் மாதிரி பூத்தவனில் தன் திருக்கடித்தானத்தை ஏத்தனில்லா குறிக்கொண்டின் இதழே. உங்கள் துக்கர்வத்துக்கே ஏத்த வேண்டா, திருக்கடித்தானத்தை நெஞ்சாலே நினைக்க அமையும் என்கிறார். உளங்கொள் ஞானத்து வெய்மின், உண்மை உயர்கொண்டு போவதிலே அப்படின்றார்.
ஞானத்தை வச்சிருந்தாலே போரும். இதுக்கா ஞானாத்து தியானம் விசிஷ்யத்தே என்றார். அதே மாதிரி ஏழாம் பாட்டிலே துக்கநிலத்துக்கு ஏத்த வேண்டா திருக்கடித்தானத்தை நெஞ்சாலே நேய்க்க அமையும் என்கிறார். எட்டாம் பாட்டிலே அவனுக்கு விலட்சணமான நகரங்கள் பரமும் உண்டாகிருக்கச் செய்கையும் என்னுடைய நெஞ்சையும் திருக்கடித்தானத்தையும் தாயப்பிராப்தமான ஸ்தானமாக விரும்பி இருக்கும் என்கிறார். ப்ராப்பர்ட்டி ரெண்டு விதம், சுயார்ஜிதம் தாயப்பிராப்தம். சுயார்ஜிதம் மிச்சமெல்லாம். இங்கே திருக்கடித்தானத்தையும் இவர் நெஞ்சையும் தாயப்பிராப்தமான ஸ்தானமாக இருந்திருக்கும் என்கிறார். பித்ரார்ஜிதமான ஸ்தானமாக நினைச்சிருந்தார். தானநகர்கள் தலை சிறந்தெங்கும் வானிந்திரம் கடல் முத்தம் நன் மாயக்கே ஆறுபடுத்தும் என் நெஞ்சும் திருக்கடித்தான நகரம் தன தாயப்பதியே. தாயப்பிராப்தம் HUF property, Hindu endowment family property மாதிரி பித்ரார்ஜனம் தெரிஞ்சிருக்கார் சுயார்ஜித. அல்லார் திருப்பதிகளெல்லாம் அவனுக்கு அப்படியோ? அது சரி சுவாமி, எல்லா திருப்பதியிலும் அப்படி இருக்காரா என்னில் அப்படியே ஆகிலும் என்னோட கிட்டிகை உறுப்பானிடம் என்று திருக்கடித்தானத்தில் சத்தியபினிவிஷ்டனானான் என்கிறார். ஓஹோ, ஆழ்வாருடைய கலக்கத்துக்கு இது நல்ல இனிமையான இடம் என்று வந்து சேர்ந்தான். என்னுடைய கலக்கத்துக்காக வந்தான். என்னை பெருமளவும் திருக்கடித்தானத்திலே நின்றான். என்னை பெற்ற பின்பு நிற்பரும் இருப்பரும் என் நெஞ்சிலே என்கிறார். திருக்கடித்தானம் ஒரு என்ட்ரன்ஸ். இங்க எதுக்காக தான் நெஞ்சில் புகுந்தான், வேறு எங்கும் போகவே இல்லை. அற்புதன் நாராயணன் நிறைவானது நிற்பது மேவி இருப்பது என் நெஞ்சகம். கற்பகை மேறிய நான்கு நிலையில் கற்பகச்சோலை திருக்கடித்தானம். விற்பனை பண்றதுன்னா அங்கே, ஆனால் இருப்பது சம்பூர்ணமாக இங்கே. நிகமத்தில் திருவாய்மொழி கத்தவர்களை இதுதானே திருநாட்டிலே கொண்டு போய் விடும் என்கிறார். திருக்கடித்தான பாசுரமே திருநாட்டிலே கொண்டு போய் விடுகிறார். அந்த மாதிரி இப்ப திருநாட்டுக்கு போயிருக்கார், சந்தோஷத்தை சென்று சொல்கிறார். யாரே? நம்மாழ்வார். அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லட்சுமி வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.